வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Chellamma சீரியல் இப்போது விஜய் டிவியில் நல்லா போயிட்டுருக்கு. இந்த நிலையில் Chellamma sidhu இருவருக்கும் திருமணமாகிற மாதிரி புகைப்படங்கள் இப்போது வெளியே இருக்குது. இதை தன்னோட சோசியல் மீடியாவில் sidhuவா நடிக்கிற அர்ணவ் அவர்கள் ஷேர் பண்ணி Chellamma serial marriage கிளிக்ஸ்ன்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. கடந்த வாரத்துக்கான டிஆர்பியை பொறுத்த வரைக்கும் Chellamma சீரியல் அர்பன் மற்றும் ரூரல் ரெண்டுலேயுமே சேர்த்து ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்கு. கண்டிப்பாக இந்த marriage சீக்வன்ஸ் Chellamma சீரியலில் பல பரபரப்பு திருப்பங்களோட டிஆர்பிலையும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இதே போல் மௌனராகம் சீரியலில் நடித்த சில்பா சல்மானுல் இவங்க இரண்டு பேருமே மலையாள சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. அவங்களுக்கும் இப்போது திருமணம் ஆகிற மாதிரி ஒரு சீன் நடந்திருக்கு. அந்த திருமண புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது சீரியல் திருமணம் தான், ரியல் திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஃபைனலி எங்களோட சீரியல் திருமணம் நடந்திருக்கு, சஞ்சு சஞ்சனா அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு சல்மானுல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.